அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. நம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களது தோழர்கள் மற்றும் குடும்பத்தார் மீதும் அல்லாஹ்வின் சலாமும் சலவாத்தும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான வணக்கமான நோன்பு என்னும் பேரருளை அள்ளித்தரும் மாதம் ரமலான் மாதம். அல்லாஹுடன் நேரடி தொடர்புள்ள இந்த மாதத்தின் நன்மைகளை ஒன்று விடாமல் நாம் அறுவடை செய்வதற்கு முக்கியமான பத்து விஷயங்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அல்லாஹ்வின் அருளை பெற்றுக்கொள்ள தவறாதீர்கள். இந்த வருட ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்த அல்லாஹ் தாலாவுக்கு முதலில் சுக்ரு செய்து கொள்வோம். அல்லாஹ் தாலா அடியானுடன் நேரடியாக உரையாடும் போது பிரியத்துடன் அழைப்பான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, அப்படி என்றால் நம்பிக்கை கொண்டவர்களே என்று அழைத்து என்ன சொல்கிறான் பாருங்கள். யா ஐயுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கபலிஹிம் லஅல்லக்கும் தத்தகூன். அல் குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் நூற்று எண்பத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், நம்பிக்கை கொண்டவர்களே, உங்கள் முன் இருந்தவர்கள் மீது நோன்பு விதிக்கப்பட்டது போல் உங்கள் மீதும் அது விதியாக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் நீங்கள் தக்வா உடையவர்களாகலாம். இந்த வசனம் நமக்கு தெளிவாக சொல்கிறது, நோன்பின் நோக்கம் பசி அல்ல, தக்குவா. அந்த தக்குவாவை அடைய ரமலானுக்கு முன் நாம் தயாராக வேண்டும். தக்குவா என்பது அல்லாஹ் ஏவியது அனைத்தையும் செய்து அவன் தடுத்ததை முற்றிலும் தவிர்த்து கொள்வது. தக்குவாவின் உரிய தோற்றத்தை நோன்புதான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் செய்யுங்கள். இது சதக்கத்துன் ஜாரியாவாக அமையும். முதலாவது இதய தூய்மை. ரமலான் முதலில் நம் வயிற்றை மாற்றுவதில்லை, அது நம் இதயத்தை மாற்ற வேண்டும். ரமலானுக்கு முன் நம்மிடம் கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். என் இதயத்தில் பொறாமை இருக்கிறதா? வெறுப்பு இருக்கிறதா? மன்னிக்காத மனம் இருக்கிறதா? இதை எல்லாவற்றையும் ரமலானுக்கு முன் அகற்றிக்கொள்ள வேண்டும். யாராவது நம்மை காயப்படுத்தியிருந்தால் அவர்களை மன்னிப்போம். நாம் யாரையாவது காயப்படுத்தியிருந்தால் மன்னிப்பு கேட்போம். சூரத்து நூர் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், அல்லாஹ்வின் நாளை சந்திப்பதை நம்புகிறவர்கள் மன்னிக்கட்டும், புறக்கணிக்கட்டும். ரமலான் என்பது மன்னிப்பின் மாதம். மன்னிக்காத இதயம் அல்லாஹ்வின் மன்னிப்பை முழுமையாக பெற முடியாது. இரண்டாவது பிளானர். ரமலானுக்கு முன் உட்கார்ந்து ஒரு நோட்டை எடுத்து எழுதுங்கள். உங்களால் என்னென்ன அமல்கள் செய்ய முடியும், நீங்கள் செய்ய ஆசைப்படும் அமல்கள் என்னென்ன, அதற்கு எவ்வாறு நேரம் ஒதுக்குவது, குர்ஆன் ஓதுவதற்கு நேரத்தை பிரித்து கொள்ளலாம், சூறாக்கள், துவாக்கள், திக்ருகளை மனனம் செய்யலாம், குர்ஆனின் தஃப்சீர் பயான்களை கேட்பதற்கும் நேரம் ஒதுக்கலாம். பெண்கள் கிச்சனில் நிற்கும் நேரம் பயான்களை கேட்டுக்கொண்டே வேலை பார்க்கலாம். நாவுக்கு எளிமையான திக்ருகளை ஓதிக்கொள்ளலாம். முக்கியமாக பெண்கள் கண்டிப்பாக பிளானர் தயாரித்துக் கொள்ள வேண்டும். ஒரு வார இபாதத்துகள், சஹர் இஃப்தார் உணவுகள் ஆகியவற்றை திட்டமிட்டால் நமக்கு டென்ஷன் நீங்கும், மன அமைதி கிடைக்கும், ஏராளமான நேரம் மிச்சமாகும். நாம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்ட அமல்களை கண்டிப்பாக செய்து முடிக்கலாம். ஒரு விசேஷ நிகழ்ச்சி, டூர், கொண்டாட்டங்களுக்கு எவ்வளவு முன்னேற்பாடுகள் செய்கிறோம். நம்மை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லும் ரமலானுக்கு திட்டமிடலும் முன்னேற்பாடுகளும் கண்டிப்பாக தேவை. எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை நாடி செய்யும் போது நம் காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் லேசாக்கி தந்து நன்மைகளை அள்ளி வழங்குவான். மூன்றாவது நியத். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னமல் அமாலு பின்னியாத், அமல்கள் அனைத்தும் நியத்தை பொறுத்தே அமைகின்றன. நமது நியத் மனப்பூர்வமாக தூய்மையானதாக அல்லாஹ் தாலாவின் முகத்தை நாடியதாக அமைய வேண்டும். ரமலானில் நாம் உறுதியான நியத்துடன் இருக்க வேண்டும். யா அல்லாஹ், இந்த ரமலானை உன்னுடைய வழியில் அதிகம் செலவிட கிருபை செய் என்று துவா செய்வோம். நோன்பு என்பது உணவு தண்ணீரை விடுவது மட்டுமல்ல, பொய், புறம், கோபம், தீய பழக்கங்கள் இவற்றை விட்டும் விலக வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், யார் பொய்யான பேச்சுகளையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விடவில்லையோ அவர் பசித்திருப்பதோ தாகித்திருப்பதோ அல்லாஹுக்கு தேவையில்லை என்று புகாரி, திர்மிதி, இப்னு மாஜாவில் இடம்பெற்றுள்ளது. நான்காவது விஷயம் குர்ஆன். ரமதானில்தான் நம் மனங்களும் குர்ஆனும் ஒன்றிணைகின்றது. சூரா அல் பக்கரா நூற்றி எண்பத்தி ஐந்தாவது ஆயத்தில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், ரமதான் மாதம் எத்தகையதென்றால் அதில்தான் மனிதர்களுக்கு வழிகாட்டியாகவும் தெளிவான ஆதாரங்களை கொண்டதாகவும் நன்மை தீமைகளை பிரித்தறிவிப்பதுமான அல் குர்ஆன் இறக்கப்பட்டது. இத்தகைய சிறப்புமிக்க மாதத்தில் குர்ஆனுடன் அதிக நேரம் செலவிட உறுதி கொள்வோம். யா அல்லாஹ், இந்த ரமலானிலிருந்து அல் குர்ஆனை எங்கள் வாழ்வின் உயிரோட்டமாக மாற்று என்று துவா செய்வோம். நம்மில் பலர் ரமலானில்தான் குர்ஆனை திறக்கிறோம். இந்த தவறை இப்போதே கைவிடுங்கள். குர்ஆன் உங்கள் வாழ்வின் உற்ற நண்பனாக மாற வேண்டும். ஒரு நாளில் ஒரு சில வசனங்களுக்காவது பொருளை புரிந்து உள்வாங்கினால் நம் இதயம் மென்மையடையும். ஐந்தாவது விஷயம் தொழுகை மற்றும் துஆ. ரமலான் என்பது அல்லாஹ் முன் நின்று பேசும் மாதம். எல்லா வக்து தொழுகையையும் அதன் ஆரம்ப நேரத்தில் தொழுக பழகிக்கொள்வோம். சுன்னத்தான தொழுகைகளையும் நஃபிலான தொழுகைகளையும் விடாமல் தொழுவோம். பொதுவாகவே இரவு தொழுகை சிறப்பானது என்றாலும் ரமலான் காலங்களில் இரவு தொழுகை இன்னும் அதிக சிறப்பை பெறுகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நம்பிக்கை கொண்டு நற்கூலியை எதிர்பார்த்து ரமலான் மாதத்தில் நின்று வணங்குபவரின் முன்னைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும். அறிவிப்பாளர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு. ஆதாரம் புகாரி முப்பத்தி ஏழாவது ஹதீஸ். நம் காருண்ய நபி அவர்கள் துஆக்கள் ஒப்புக்கொள்ளும் நேரம் பற்றி விளக்கினார்கள். மூன்று சூழ்நிலைகளில் அல்லாஹு தாலா துஆக்களை ஒப்புக்கொள்கிறான். ஒன்று, உங்கள் உடம்பு நடுங்கும் போது. இரண்டு, உங்கள் உள்ளத்தில் அச்சம் இருக்கும் போது. மூன்று, உங்கள் கண்கள் கண்ணீரால் நிரம்பும் போது. சஹர் செய்யும் நேரம், இஃப்தாருடைய நேரம், தஹஜத்துடைய நேரங்களில் அதிக அதிகம் துஆ செய்வோம். நாம் கேட்க விரும்பும் துஆக்களை குறித்து வைத்துக் கொண்டு தவறாமல் இறைவனிடம் அழுது துஆ கேட்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரின் துஆக்களையும் கபூல் செய்வானாக. ஆமீன். ஆறாவது விஷயம், பண்புகளை வளர்ப்போம். ரமதான் நம் பண்புகளை சோதிக்கும் மாதம். பசி வந்தால்தான் தெரியும் நாம் உண்மையில் யார் என்று. ஷேக் அப்துல் ரஹ்மான் அசாதி ரஹ்மஹுல்லா அவர்கள் கூறினார்கள், ரமதானில் நாம் நாவை அடக்கவில்லை என்றால் அது நம் இதயத்தை மாற்றாது. இந்த ரமதானில் நம் நாவை கட்டுப்படுத்துவோம். தீய பேச்சுகள், கெட்ட வார்த்தைகளில் இருந்து நாவை பாதுகாத்துக் கொள்வோம். கோபத்தை அடக்குவோம். ஏழை எளியவர்களை கண்டு முகம் சுளிக்காமல் புன் ஒருவலுடன் உதவி செய்வோம். குடும்பத்தாரிடம் மென்மையாக நடந்து கொள்வோம். உங்களை சுற்றியுள்ள முதியவர்கள், அண்டை வீட்டார், உங்கள் சமூகத்தவர் அனைவரிடமும் கருணையுடன் இருங்கள். உங்களில் சிறந்தவர் நற்பண்புகளை உடையவரே என்ற நாயகத்தின் பொன்மொழியை மறவாதீர்கள். ஏழாவது தௌபா. தௌபா என்பது பாவங்களுக்காக வருந்துவது மட்டுமல்ல, அந்த பாவங்களின் பக்கம் மீண்டும் செல்ல மாட்டேன் என்று உறுதியுடன் வாழ்வது. ஆதமின் மக்கள் ஒவ்வொருவரும் தவறு செய்யக்கூடியவர்களே, ஆனால் அந்த பாவத்திற்காக தௌபா செய்பவரே அவர்களில் சிறந்தவர்கள் என்பது நம் கண்மணி நாயகத்தின் வாக்கு. ரமதான் மன்னிப்புக்கான மாதமாகும். ஒவ்வொரு சிறிய பெரிய பாவங்களுக்கும் அல்லாஹ்விடம் தௌபா செய்ய மறவாதீர்கள். இதன் மூலம் உங்கள் ஈமான் பலமடையும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடனான இணைப்பு இன்னும் பலமடையும். பாவிகளிலே மிகச் சிறந்தவர்கள் தௌபா செய்பவர்கள். அல்லாஹ் தௌபா செய்து சரணடைபவர்களை மிகவும் நேசிக்கிறான். அடுத்தது ஜகாத். ஜகாத் நம் செல்வத்தை தூய்மைப்படுத்தும். ஜகாத் மூலம் நம் செல்வம் விருத்தி அடைகிறது. சமூக சீரமைப்பு நிகழ்ந்து செல்வம் பரவலாக்கப்படுவதை ஜகாத் ஊக்குவிக்கிறது. நம் சகோதர சகோதரிகளின் வறுமை நீங்க இறைவன் கற்றுத்தந்த ஒரு சட்டம் இது. இந்த புனித ரமலான் மாதத்தில் சஹர் மற்றும் இஃப்தார் உணவுகளை தகுதியுடையோருக்கு வழங்கி பசியாற்றலாம். ஒரு சதக்கா பெட்டியை உருவாக்கி குழந்தைகளிடம் கொடுத்து சேமிக்கும் பழக்கத்தை உண்டாக்கி அதை அவர்கள் கையாலேயே தானமாக வழங்கலாம். தண்ணீர் வழங்குவது, முதியோருக்கு உதவுவது, சிறிய புன்னகை, கனிவான பேச்சு போன்ற சின்ன சின்ன செயல்கள் மூலம் பெரிய மாற்றத்தை உருவாக்கலாம். போரினாலும் பஞ்சத்தாலும் வாடும் பாலஸ்தீன் மற்றும் சூடான் போன்ற நாடுகளில் வாடும் சகோதர சகோதரிகளுக்கு உதவி செய்ய மறவாதீர்கள். அடுத்த விஷயம் உடல் நலம் பேணுவது. யா அல்லாஹ், இந்த ரமதானில் நல்ல ஆரோக்கியத்தை தந்து நாங்கள் செய்ய ஆசைப்பட்ட அனைத்து இபாதத்துகளையும் சரிவர நிறைவேற்ற கிருபை செய்வாயாக. ரமதான் என்றாலே வயிறு புடைக்க தின்னுதல் என்பதே இன்றைய சோசியல் மீடியாக்களின் விதியாக உள்ளது. மனிதன் தன் வயிற்றை விட மோசமான பாத்திரத்தை நிரப்புவதில்லை என்று நபிகளார் அறிவித்த திர்மிதியில் வரும் ஹதீஸை நாம் நினைவில் நிறுத்த வேண்டும். ஆரோக்கியமான உணவுகள், வயிற்றுக்கு கேடு விளைவிக்காத உணவுகளை அளவோடு சாப்பிட்டு போதுமான அளவு தண்ணீர் அருந்தி பழங்கள், காய்கறிகளை நிறைய எடுத்துக்கொள்ளலாம். தூங்கும் நேரத்தை சீரமைப்போம். ஆரோக்கியமான உணவு பழக்கத்திற்கு மாறுவோம். நேரத்தை திட்டமிட்டு செயல்படுவோம். உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நம் இபாதத்துகள் இனிமையாகும். அடுத்து இல்மையை வளர்ப்போம். ரமலானில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வீண் செயல்களில் ஈடுபடாமல் பயான்கள், உலமாக்களின் சொற்பொழிவுகள், ரமலான் பாட்காஸ்டுகளை தேடி தேடி கேட்டு இல்மை வளர்த்துக் கொள்வோம். நாம் நீண்ட காலமாக படிக்க விரும்பிய இஸ்லாமிய நூல்களை வாசிக்கலாம். நாயகத்தின் வாழ்வை விளக்கும் சீரா, சஹாபாக்களின் வாழ்வு முறை ஆகியவற்றை விடாமல் வாசித்து வருவோம். இதை நம் தினசரி பழக்கமாகவே மாற்றுவோம். அல்லாஹ், இந்த ரமலானில் குர்ஆன் எங்கள் உதடுகளில் மட்டுமல்ல எங்கள் இதயங்களிலும் வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களை மன்னித்தவர்களாகவும் மன்னிக்கப்பட்டவர்களாகவும் இந்த ரமலானிலிருந்து வெளியேற்றுவாயாக. யா அல்லாஹ், இந்த ரமலான் எங்களுக்கான கடைசி ரமலானாக இருந்தாலும் அது எங்களின் சிறந்த ரமலானாக இருக்கச் செய்வாயாக. எங்கள் பெற்றோர்களை மன்னிப்பாயாக. எங்கள் குடும்பங்களை பாதுகாப்பாயாக. இந்த உம்மத்துக்கு இரக்கம் காட்டுவாயாக. யா ரப்பனா, நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களாக, தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களாக, பாவம் மன்னிக்கப்பட்டவர்களாக எங்களை ஆக்குவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.